PODHIGAI நேயர்களுக்கு வணக்கம். Nam Virundhinar நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். Nam Virundhinar நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம யாரை சந்திக்க போகிறோம்னா, இவர் வந்து இந்தியாவின் மிக பிரபலமான புகழ் வாய்ந்த ஒரு எழுத்தாளர், தமிழ்நாட்டை சேர்ந்தவர். இவருடைய ஏழாம் உலகம் நாவல் வந்து வந்து பார்த்திங்கன்னா தமிழில் நான் கடவுள் திரைப்படமாக வந்து தேசிய விருதுகள் வாங்கியது. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் விடுதலை திரைப்படம் வெளியாச்சு. இவருடைய கதையை மையமாக வச்சு தான் அந்த படத்தை எடுத்தாங்க. அதே போல் பொன்னியின் செல்வன் நாவல் வந்து திரைப்படமாக வந்ததுக்கு இவருடைய பங்கு மிகப்பெரிய பங்கு. எஸ், நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க, எழுத்தாளர் திரு பி ஜெயமோகன் அவர்களை தான் சந்திக்க போகிறோம். வாங்க சந்திக்க. வணக்கம் சார். உங்களை இந்த Nam Virundhinar நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம இந்த நிகழ்ச்சியில் டீப்பாக டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கலான்னு இருக்கேன். சார், எப்படி சார் உங்களால் வந்து தினமும் உங்கள் வாசகர்களுக்கு வந்து ஒரு பிளாக் வந்து போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க, அதை பற்றி சொல்ல முடியுமா?
இந்தியாவிலேயே ஒரு எழுத்தாளருடைய எல்லா படைப்புகளும் இலவசமாக கிடைக்குது, படிக்க கிடைக்குதுன்னா என்னுடைய படைப்புகள் தான். இது ஆங்கிலத்தில் பல இதழ்களில் கட்டுரையெல்லாம் வந்திருக்கு. அது எப்படி சாத்தியம்லாம் கேட்பாங்க. அது பல காரணங்கள் உண்டு. தமிழில் பரவலாக வாசிப்பு கிடையாது. அப்போ இப்படி கிடைத்தாலாவது படிப்பாங்களாங்கிறது தான் என்னுடைய நோக்கம். ரெண்டாயிரத்தி ஆறில் என்னுடைய நண்பர்கள் வந்து எனக்காக ஒரு இணைய பக்கத்தை உருவாக்குனாங்க. அது இன்றைக்கு ஒரு இணைய இதழாக மாறியிருக்கு. ஜெயமோகன் டாட் இன் என்றதுக்கு பேர். அது ஒரு இணைய இதழ், பிளாக் கிடையாது. அதில் என்னுடைய கட்டுரை ஒன்று வரும், புத்தக பரிந்துரைகள் இருக்கும், வாசகர் கடிதங்கள் இருக்கும், விவாதங்கள் இருக்கும். ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து இது வரைக்கும் ஒரு நாள் கூட தவறாமல் தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கு. தமிழ்நாட்டில் மிக அதிகமான பேரால் படிக்கப்படக்கூடிய இணைய இதழ் என்பது என்னுடைய தான். இது வந்து தொடர்ந்து டெய்லி வர்றதுனால தான் அந்த சாத்தியமாகுது. இதை ஒட்டி ஒரு பெரிய வாசகர் பரப்பு ஒன்று உருவாயிருக்கு. தினசரி எழுதுறதை பற்றி கேட்டீங்க. உலக அளவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான எழுத்தாளர்கள் எல்லாருமே சொல்லக்கூடிய பொதுவான அறிவிப்பு என்னென்னா தினமும் எழுதுங்கள்ங்கிறது தான். தமிழ்நாட்டிலேயே கூட கானா சுப்பிரமணியம் போன்றவர்கள் வந்து தினமும் எழுதணும் என்பதுதான் ஒரு எழுத்தாளனுடைய வேலை. அதை வந்து தன்னுடைய கனவாக முன்வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் அப்படி எழுதுறதுக்கான ஒரு வாழ்க்கை சூழலோ அதுக்கான ஒரு சந்தர்ப்பமோ அமையலை. எனக்கு அமைந்திருக்கு, அதை நான் எழுதுகிறேன், அவ்வளோதான்.
ஓகே, நல்ல ஒரு முயற்சி சார். சார், இப்போது சமீபத்தில் பொன்னியின் செல்வன் படம் வந்தது. பொன்னியின் செல்வன் நாவலை வந்து திரைப்படமாக கொண்டு வரதுல என்ன மாதிரியான சிக்கல்லாம் நீங்கள் வந்து சந்திச்சீங்க? திரு மணிரத்னம் அவர்களோடு நீங்கள் இணைஞ்சு பணியாற்றுனீங்களே, அந்த அனுபவத்தை பற்றி சொல்லுங்கள்.
முதல்ல நாவல் எப்படி சினிமா ஆகுதுன்னு சொல்கிறேன்.
சினிமா வேறு, நாவல் வேறு. நாவலுக்கு அன்லிமிட்டெட் பேஜஸ் இருக்குது, அதாவது ஏராளமான பக்கங்கள் இருக்குது. நாவலை அப்படியே சினிமா எடுக்கிறதா இருந்தால் ஐநூறு மணி நேரம்லாம் கூட எடுக்க வேண்டியிருக்கும். அது ஒரு சினிமா எடுக்க முடியாது. சினிமாவுக்கு மூன்று மணி நேரம், இன்னொரு மூணு ஆறு மணி நேரம் தான் அதிகபட்சம் நமக்கு நேரம் டியூரேஷன் கிடைக்கும். அப்புறம் அப்போது சினிமா வந்து அதிலிருந்து அடாப்ட் தான் பண்ண முடியுமே ஒழிய அப்படியே எடுக்கிறதுங்கிறது சாத்தியமே கிடையாது.
சரி.
ஈவன் சீரியலாக கூட அப்படியே எடுக்க முடியாது. ரெண்டாவதாக சினிமாவுடைய கலை வடிவம், அதனுடைய திரைக்கதை வடிவமே வேறு. அதுவும் கமர்ஷியலாக வெற்றி பெறக்கூடிய சினிமாவுடைய அமைப்புங்கிறது முற்றிலும் வேறுபானது. நாவல் வந்து இப்படி சொல்லுங்கள், நிலக்கரி மாதிரி மெதுவாக சூடு பிடிச்சி எரியலாம். சினிமா பெட்ரோல் மாதிரி டக்குன்னு எரியணும். இப்போது நீங்கள் படம் பார்க்க போகிறீங்க, வந்தியத்தேவன் குதிரையில் கிளம்பி வர்றான், இது வீராணத்தை பார்க்குறான், அப்புறம் வந்து கோட்டைக்குள்ளே நுழையிறான், அப்புறம் வந்து பழுவேட்டரையரை பார்க்குறான், அதுக்கப்புறம் போய் நைட்டில் தூங்குறான், அதுக்கப்புறம் சதிவேலையை சந்தித்து, அதுக்கப்புறம் தான் சோழர் கால வரலாறுக்குள்ளே நீங்கள் படம் போச்சுன்னா இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகிடும். அந்த இருபத்தஞ்சி நிமிஷம் தியேட்டரில் ஆள்கள் உட்காந்துருப்பாங்களா? மாட்டாங்க,
ஸோ அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ண முடியாது.
முடியாது. இப்போ நீங்கள் சினிமா பார்த்தீங்கன்னா, இந்த சினிமா பார்த்தீங்கன்னா எடுத்தெடுப்புலேயே சினிமா என்ன சொல்லுது? சோழ அரசாங்கத்தை எதிரிகள் சூழ்ந்திருக்கிறார்கள், மூன்று அரசர்கள் இருக்கிறாங்க, அதில் ஒருத்தர் செத்து போயிடுவாங்க அப்படின்னு வாழ்வின்மீன் சொல்லுது. யார் சாக போகிறாங்க? அவ்வளோதான், படம் ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே.
அதனால தான் அந்த படத்தை உட்காந்து பார்க்க முடியுது. இப்படி மாற்றுறதுக்கு பேர் தான் திரைக்கதை அமைப்பு. உலகம் முழுக்க நாவல்களை சினிமா ஆக்கும்போது அதுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் டிவைஸ்னு சொல்லுவாங்க, ஒரு திரைக்கதை உத்தியை உருவாக்கியிருப்பாங்க. எப்படி இதை எல்லாத்தையும் சுருக்கிறது, அப்புறம் எது தவிர்க்கிறது. நாவலை சினிமா ஆக்கின முக்கியமான திரைக்கதை ஆசிரியர்லாம் சொல்கிறது, நாவலை திரைக்கதை ஆகிறது என்பது வெட்டி வீசுவதின் கலை தான். எது தேவையில்லையோ அதை தவிர்ப்பதுடைய கலை தான். அப்போது சினிமா என்பது என்ன? சினிமா மட்டும் இல்லை, நாடகம் மட்டும் இல்லை, இந்த கலைகள் நாவலை படிக்கும்போது இது ஒரு வெர்ஷன் ஆஃப் ரீடிங் சொல்லலாம். அதாவது சினிமா பொன்னியின் செல்வன் மீது நான் ஒரு வாசிப்பு கொடுக்குறேன், அந்த வாசிப்பு தான் இந்த திரைக்கதை. அதுக்கு இன்னொரு வாசிப்பு சாத்தியம்தான். இப்போ நான் நண்பர்கள்ட்ட சொல்லுவேன், இன்னும் அதே அளவுக்கு சில லட்சங்களோட ஒருத்தர் வந்தாருன்னா இதே பொன்னியின் செல்வன்லேருந்து முற்றிலும் வேறான ஒரு திரைக்கதையை உருவாக்கி கொடுக்க என்னால் முடியும்.
அவங்கவுங்க பார்க்குற பார்வை.
இந்த யானை இன்னொரு வருஷனை உருவாக்க முடியும், இன்னொரு படம் எடுக்க முடியும். இன்னைக்கு இதில் தவிர்த்த ஆட்களெல்லாம் உள்ளே கொண்டு வந்து இதில் முக்கிய கொடுத்த ஆட்களெல்லாம் கொஞ்சம் பின்னால் கொண்டு வந்து முற்றிலும் வேறு திரைக்கதை உருவாக்க முடியும். அதுதான் நாவலுக்கு சினிமாவுக்கான வேறுபாடு.
சார், அடுத்து வந்து விடுதலை, அந்த படம் வந்து உங்களுடைய கதையை மையமாக தான் வச்சிருக்கு. திரு வெ வெற்றிமாறன் அவர்கள் வந்து உங்களை வந்து எப்படி அணுகுனார், நீங்கள் எப்படி அந்த படத்தில் வந்து இணைஞ்சிங்க?
அஜ்னபி என்ற என்னுடைய நண்பர் மீரான் மைதீனுடைய ஒரு முக்கியமான நாவல். அந்த நாவலை திரைப்படம் ஆக்குறதுக்காக முயற்சியில் ஈடுபட்டு அதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணி வச்சுருந்தேன். அப்போ தான் கொரோனா வருது. அப்போ அந்த படத்தை எடுக்க முடியாதுங்கிற நிலைமையில் அதை அப்படியே வச்சுக்கிட்டு இன்னொரு கதைக்காக முயல்றாங்க. அப்போ என்கிட்ட வந்து கைதிகள் நான் எழுதின ஒரு புகழ்பெற்ற கதை இருக்குது. அந்த கதையை கேட்டாங்க. அந்த கதையை என்னுடைய நண்பர் ரஃபீக் இஸ்மாயில் என்ப ஒருத்தருக்கு ஏற்கனவே கொடுத்துட்டேன். அதாவது சட்டபூர்வமாக இல்லை, அவர் சின்ன அளவில் அதை எடுக்கிறதா இருந்தார். வாய் வழியாக கொடுத்துருந்தேன். நான் சொன்னேன், அது அவருக்கு கொடுத்துட்டேன், அவர் ஒரு புதிய இயக்குனர், அதை மாற்ற முடியாது, அவர் கொடுத்தா நீங்கள் எடுங்க அப்படின்னா. வெற்றிமாறன் அவர்கிட்ட பேசும்போது அதில் அவர் நான் தான் எடுக்க போகிறேன்னு சொன்னார். அதனால் அதை எடுக்கலை. அவர் வந்து அதை ரத்த சாட்சிங்கிற பேரில் எடுத்து அது ஓடிடியில் வெளியாகி ரொம்ப பெரிய வெற்றி அடைஞ்சது. அப்போ இதே மாதிரி இன்னொரு கதை தேவை அப்படின்னு வரும்போது நான் இன்னொரு கதை எழுதியிருந்தேன். ரொம்ப பழைய கதை, நான் சின்ன பையனாக இருக்கும்போது என்ன கதை, துணைவன்.
துணைவனா?
அந்த கதையை படமாக எடுக்கலாம், அதில் ஒரு விதை தான் இருக்குது, அதை வந்து தான் டெவலப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்படி அந்த ரைட்டை வாங்கி இந்த கதையை எடுத்தார். அதுதான் அது ஸ்டார்டிங்.
சரி சார், இப்போ வந்து சமீப காலமாக வந்து பார்த்திங்கன்னா நாவல் வந்து திரைப்படமாக வருது நிறைய. இந்த ட்ரெண்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இப்போ உங்களோட கதை வந்து திரைப்படமாக வரும்போது உங்களுடைய தலையீடு இதில் இருக்குமா?
நாவலை சினிமாவை வைக்கிறது வந்து புதிய ட்ரெண்டு கிடையாது. தமிழில் தொடர்ந்து அகிலனுடைய நாவல்கள், நாப்பார் சார் நாவல்கள் நிறைய சினிமா ஆகிட்டே இருக்குது. சொல்லியும் சொல்லாமல் எடுக்கப்பட்டிருக்கு. பொதுவாக வந்து நாவலை எடுக்கிறதுல, நாவலை வந்து சினிமா எடுக்கிறதுல ஒரு தடை என்னவென்றால், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதை திரைக்கதையாக மாற்றுறதுல சிக்கல். அவ்வளோ அப்படி எடுக்க முடியாது, அப்படியே அதில் உள்ள தொடக்கமெல்லாம் எடுக்க முடியாது.
அப்படியே எடுக்க முடியாது,
அப்போ என்ன பிரச்சனை, இந்த நாவல் வந்து விரிந்து பறந்திருக்கும். நாவலில் மன ஓட்டங்களை எழுதி வச்சிடலாம், நாவலில் கதாபாத்திரங்கள் மாறி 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 பேசலாம். நாவலில் ஒரு காட்சி என்பது ஒரு அத்தியாயமோ ரெண்டு அத்தியாயமோ கூட போகும். சினிமாவில் ஒரு காட்சி என்பது ரெண்டு நிமிஷம் அல்லது மூணு நிமிஷத்துக்கு மேல் போக முடியாது.
சினிமா டெம்ப்ளேட்குள்ளே கொண்டு வந்துடும்.
அதை திருப்பி எழுதணும் திரைக்கதை. அதை எழுதுறதுக்கான எழுத்தாளர்கள், நாவலை திரைக்கதை ஆகக்கூடிய எழுத்தாளர்கள் இங்கே இல்லை. இயக்குநர்களுக்கு அதுக்கான பயிற்சி கிடையாது. ஆகவே பெரும்பாலும் ஏற்கனவே ஏதோ ஒரு வடிவில் சினிமாவாக இருக்கக்கூடியதான் திருப்பி எடுப்பாங்க. பெரும்பாலும் வெஸ்ட்டில் சினிமா எடுத்திருப்பாங்க, அதை தழுவி ஒரு திரைக்கதை எழுதுவாங்க. இதுதான் இங்கே நடந்துகிட்ருக்கு. அப்படி ஒரு அடாப்ட் பண்ணக்கூடிய ஒரு டெண்டன்சி வந்துருச்சுன்னா புதிய கதைக்களங்கள் நிறைய இருக்குது TAMIL சினிமாவுக்கு. இலக்கியத்தில் அவ்வளோ எழுதியிருக்கிறாங்க. அப்புறம் கொஞ்சம் மாற்றம் வேண்டியிருக்கும். ஏன்னா இப்போ கிளைமாக்ஸ் என்பது சினிமாவுக்கு ரொம்ப முக்கியம். ஆனால் நவீன இலக்கியத்தில் கிளைமாக்ஸுங்கிற அந்த அதுவே கிடையாது. அப்படி ஒரு அந்த உச்சக்கட்டத்தை எழுதுறதே கிடையாது. அப்படி ஒரு உச்சக்கட்டம் எழுதணும்னு அவசியம் கிடையாது. அப்போ அந்த உச்சக்கட்டங்கள்லாம் உருவாக்கணும். அப்புறம் அதில் நாடக ட்ரமேட்டிக் மூமெண்ட்ஸ் வழியாக தான் சினிமா போக முடியும். ஆனால் சினிமா நாவல் அப்படி கிடையாது, வெவ்வேறு கருத்துக்கள் வழியாக தான் போகும். ஸோ இதை மாற்றுறதுக்கான ஒரு பயிற்சி இருந்தால்
கதை விவாதம் டிஸ்கஷன்லாம் நடக்கும்ல சார், அப்போ ஏதாவது கருத்து மோதல்கள் வருமா? இல்லை நீங்கள் படம் எடுக்கும்போது உங்களுடைய தலையீடு இதில் இருக்குமா?
முதல் விஷயம் வந்து பெரிய அளவில் விவாதங்கள்லாம் நடக்காது. அந்த வழக்கு அதில் எனக்கு பெரிய நம்பிக்கை கிடையாது. விவாதித்து உருவாக்குறதே கிடையாது. இயக்குனர் வந்து ஒரு கதை கரு வைத்திருக்கிறாருன்னா அதை என்கிட்ட சொன்னார்னா எனக்கு பிடிச்சிருந்ததுன்னா நான் ஒரு திரைக்கதை வடிவம் உருவாக்கி கொடுக்குறேன்.
அது அவர் அவருடைய ரசனைக்கு ஏற்ப அதில் அவர் சில மாற்றங்களை வருத்தி ஒரு ஒரு முறையோ இருமுறையோ உட்காந்து சில மாற்றங்களை செய்து இன்னொரு வடிவம் எழுதுவோம். அது அவ்வளோ முடிஞ்சிருச்சு. அதான் பெரும்பாலும் ஷூட்டிங் போயிடுவாங்க. இதுதான் நடந்துகிட்ருக்கும். விவாதிக்க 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 உங்களுடைய புத்தி தான் வரும். சினிமாவுக்கு தேவை புத்தி கிடையாது, மனசு தான். இப்போ யோசித்து செஞ்சிங்கனாலே சினிமா கீழே வர ஆரம்பிச்சிடும். யோசிக்காமல் உணர்ச்சிகரமாக செய்யும்போது தான் சரியாக இருக்கும். ஆகவே பெரிய அளவில் விவாதிக்கிறது இல்லை. நான் மட்டும் இல்லை, புகழ்பெற்ற திரைக்கதை ஆசிரியர்கள், உதாரணமாக லோகிதாஸ் தான் என்னுடைய குரு, எம்டி வாசன், அவங்க யாருமே திரைக்கதை வாதங்களை பண்ணுறது கிடையாது. ரொம்ப இந்த மசாலா படங்கள் இருக்குது, பியூர் மசாலா படங்கள் தான் விவாதித்து விவாதித்து உருவாக்குவாங்க. அதுக்கு ஒரு டெம்ப்ளேட் இருக்கும். ஆனால் உணர்ச்சிகரமான படங்களை ரொம்ப விவாதிக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் தலையீடுன்னு பார்த்தா நான் வந்து எழுதக்கூடிய எல்லாமே வணிக படங்கள். வணிக படம் என்பது முழுக்க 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 இயக்குனருடைய கலை தான். அப்புறம் நடிகருடைய கலை. அதில் எழுத்தாளருடைய பங்களிப்பு என்பது அவங்களுக்கு ஒரு கதை வடிவத்தை உருவாக்கி கொடுக்கறது மட்டும்தான். ஆக அதில் தலையிடுறதுக்கு பேச்சே கிடையாது. அதை இயக்குனர் மாற்றினார் என்றால் நான் அதில் எந்த கருத்துமே சொல்ல மாட்டேன். நான் ஒரு திரைக்கதை, எனக்கு நிறைவான ஒரு திரைக்கதை கொடுப்பேன். அந்த இயக்குனர் அதை மாற்றி எடுத்தார் என்றால், வேறு வகையாக எடுத்தார் என்றால் அது அவருடைய ரசனை. வெற்றிக்கும் தோல்விக்கும் அவர் தான் பொறுப்பு.
சரி,
பெரும்பாலும் வந்து படத்துடைய தோல்விகள் வந்து எழுத்தாளரை பெருசாக பாதிக்காது, இயக்குனர் தான் கேட்பாங்க.
இயக்குனர் தான் கேட்பாங்க.
அப்போ அவருடைய வாழ்க்கையை அவர் முடிவு பண்ணுறார். இப்போ நான் வந்து சொல்லுவேன் இது சரியாக வரலன்னு நான் நினைக்கிறேன், இல்லை சரியாக வந்திருக்கு அப்படின்னு அவர் சொன்னார்னா ஓகே. நிறைய படங்கள் வந்து எடுத்து வரும்போது மாறிட்டே இருக்கும். சினிமாவுடைய கிராமர் என்னென்னா, ஒரு எழுதுனதில் முப்பது இல்லை நாற்பது சதவீதம் வந்து ஸ்கிரிப்டில் வந்து சினிமாவில் வந்தாலே அது நல்ல படம் தான். அப்படி கூட வராத படங்கள் இருக்குது. எடுக்க எடுக்க மாறிட்டே இருந்து வேற ஒன்று வந்து நிற்கும், ஒன்றும் பண்ண முடியாது.
சரி சார், அது மட்டும் இல்லாமல் எழுத்தாளர்கள் நிறைய பேர் ஏன் சார் திரைத்துறைக்கு வரதில்லை? இப்போ நீங்கள் திரைத்துறைக்கு வந்து ஒரு லட்சியமாக கனவோடு வந்தீங்களா, இதுதான் டார்கெட்டுன்னு வந்தீங்களா, எப்படி சார்?
திரைத்துறைக்கு நான் வர எண்ணமும் இல்லை, சினிமா பற்றின உயர்வான எண்ணமும் இல்லை, சினிமா தொடர்ந்து பார்க்கக்கூடிய ஆளும் கிடையாது. இன்றைக்கு சினிமா மேலே பெரிய அப்சஷன் உள்ள ஆள் கிடையாது. நான் ஒரு ஸ்டோரி என்ஜினியர், ஒரு ஸ்டோரி ரைட்டர் மட்டும்தான். என்னுடைய நண்பரும் வாசகருமான லோகித் தாஸ் அவர் வற்புறுத்தி என்னை தமிழ் சினிமாவுக்கு கூப்பிட்டு வந்தார். அடுத்த உடனே என்னுடைய நண்பர்களுடைய படங்களாக செய்கிறேன். என்னுடைய நண்பர் சுகா வந்து பாலா கூட கூட்டிகிட்டு போனார். அப்படி பாலா படம். அடுத்து என்னுடைய நெடுநாள் நண்பராகிய வசந்தபாலன் படம், நான் கடவுள், அங்காடித்தெரு ரெண்டுமே தொடர்ந்து ஒன்பது தொடர்ந்து சூப்பர் ஹிட் ஆன பிறகு அவர் எழுத்தாளர் ஆகிட்டேன் சினிமாவுக்கு. அப்படி நான் வரலை, வர நேர்ந்தது என்கிறது தான் உண்மை.
ஓகே சார், நல்ல ஒரு வார்த்தையை சொன்னீங்க. நான் வந்து ஒரு ஸ்டோரி இன்ஜினியர் அப்படின்னு சொன்னீங்க. அது கேட்கவே ஒரு வந்து வியப்பாக இருக்குது சார். எழுதுவதற்கு முன், சினிமா துறைக்கு வருவதற்கு முன் நீங்கள் எங்கே வேலை பார்த்தீங்க? உங்களோட பின்னணியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கலான்னு இருக்கோம். உங்களோட பூர்வீகம், உங்கள் குடும்பம், நீங்கள் பிறந்து வளர்ந்ததை பற்றி சொல்ல முடியுமா?
என்னுடைய ஊர் வந்து தமிழக கேரளா எல்லையில் இருக்கக்கூடிய திருவரம்புங்கிற ஒரு சின்ன கிராமம். இது வந்து திருப்பரப்புன்னு ஒரு அருவி இருக்குது, அது பக்கத்தில் இருக்குது. அங்கே தான் நான் பிறந்தேன். மார்த்தாண்டம் கிறிஸ்தவ கல்லூரியிலையும் பயணியர் குமாரசாமி கல்லூரியிலையும் படித்தேன். படிப்பு முடிக்கிறதுக்குள்ளாகவே ஊரை விட்டு ஓடி போய் சாமியாரெல்லாம் அலைஞ்சிருக்கேன். அப்புறம் திரும்பி வந்தேன். திரும்பி வந்து பிஎஸ்என்எல், அப்போ பிஎஸ்என்எல் கிடையாது, தபால் தந்தி துறை.
அதில் கேரளத்தில் காசர்கோடில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து எண்பத்தெட்டு வரைக்கும் வேலை பார்த்தேன். எண்பத்தெட்டுலேருந்து தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் தருமபுரி மாவட்டத்தில் வேலை பார்த்தேன். அதன் பிறகு நாகூருக்கு மாற்றி வந்தேன். ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து விஆர்எஸ் கொடுத்து முழு நேர திரைப்படை துறையில் ஈடுபட ஆரம்பித்தேன். இதுதான் என்னுடைய வாழ்க்கை. கிட்டத்தட்ட வாழ்க்கையில் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேலே தபால் துறையில் தந்தி தபால் தந்தி துறையில் வேலை பார்த்துருக்கேன், தொலைபேசியில் வேலை பார்த்துருக்கேன்.
சரி, ஆன்மீகத்தில் உங்களுடைய ஈடுபாடு பற்றி சொல்லுங்கள் சார்.
ரொம்ப இளம் வயதில் என்னுடைய நெருக்கமான நண்பர் ராதாகிருஷ்ணன்கிற ஒருத்தர் தற்கொலை செய்து கொண்டார். அது வந்து அது ஒரு பத்தொம்பது வயசில் அது கொடுத்த ஒரு அழுத்தமான ஒரு ஒரு உணர்வுகள், ஒரு மன நெருக்கடின்னு சொல்லலாம். அதுதான் என்னை ஆன்மீக நோக்கி கொண்டு போச்சு. பக்தி அல்ல, ஒரு ஆன்மீக தேடல்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் சாமியாராக இருந்திருக்கிறேன், பல்வேறு சாமியார்களை சந்திச்சிருக்கிறேன், தொடர்ந்து ஒரு தேடலில் இருந்திருக்கிறேன். படிப்பு அதெல்லாமே என்னுடைய விஷ்ணுபுரம்ங்கிற ஒரு நாவல் இருக்குது. அது என்னுடைய ஆன்மீக தேடலை இன்னும் விரிவான ஒரு தளத்தில் ஒரு காவிய தன்மையோடு எழுதப்பட்ட ஒன்று தான் விஷ்ணுபுரங்கிற நாவல். தமிழில் ரொம்ப புகழ்பெற்ற ஒரு நாவல் அது. அதன் பிறகு என்னுடைய குருநாதர் ஆசிரியர் நான் சொல்லக்கூடிய குரு நித்திய சைதன்ய யதியை சந்திக்கிறேன். அவர் நாராயண குருவுடைய மரபில் வந்தவர், நடராஜ குருவுடைய மாணவர், ஊட்டியில் இருந்தார். தொண்ணூற்றி எட்டில் சமாதியானார். அவருடைய மாணவனாக ஒரு ஆறு ஏழு ஆண்டுகள் அவருக்கு ரொம்ப நெருக்கமானவராக இருந்திருக்கேன். அவர் தான் என்னுடைய குரு என்று நினைக்கிறேன். ஆன்மீகத்தில் நான் என்ன அத்வைத மரபில் நம்பிக்கை கொண்டவன். அத்வைதத்தில் பல ஸ்கூல்ஸ் இருக்குது. அதில் நாராயணகுருவுடைய மரபு சார்ந்த அத்வைதத்தில் ஈடுபாடு கொண்டவன். அதில் ஒரு அத்வைதி என்று சொல்லுவேன்.
ஓகே சார், எப்போ எழுத ஆரம்பிச்சிங்க? நாவல் மீது எப்படி உங்களுக்கு ஆர்வம் வந்தது சார்?
எப்போ எழுத ஆரம்பிச்சிங்கன்னா, என்னுடைய அம்மா வந்து ஒரு சிறந்த வாசகி, எழுதுவாங்க. அப்போ என்ன ஒரு இளைஞனாக இருக்கும்போதே, சின்ன குழந்தையாக இருக்கும்போதே நீ எழுத்தாளன்னு சொல்லி தான் வளர்த்துருக்காங்க. ஆகவே நான் ஒரு எட்டாம் கிளாஸ் படிக்கும்போது தான் என்னுடைய முதல் கதை பிரசுரம் ஆயிருக்கு. அப்போ வந்து விட்டு இருந்த ரத்னபாலாங்கிற ஒரு ஒரு சிறுவழுதையில் பிரசுரமாயிருக்கு. அதுலேருந்து தொடர்ந்து எழுதிட்டே இருக்கேன். கல்லூரி நாட்களெல்லாம் எல்லா பேர்களும் எழுதுவேன், அஞ்சு பத்து பேர்கள் எழுதிட்டு இருக்கேன். என் நண்பர்கள் பேர்லெல்லாம் எழுதுவேன். அதெல்லாம் எல்லா வாரம் எனக்கு கதைகள் பிரசுரம் ஆகிட்டு தான் இருந்திருக்கு. அப்புறம் ஊரை விட்டு போன அப்புறம் ஒரு சின்ன இடைவேளை, அதுக்கப்புறம் மறுபடியும் எண்பத்தி ஆறு முதல் தொடர்ந்து எழுதிட்டு தான் இருக்கேன். என்னுடைய வடிவத்தில் சிறுகதைகள் நிறைய எழுதியிருக்கேன், கட்டுரை எழுதியிருக்கேன், நிகழ்வு குறிப்புகள் மாதிரி எழுதியிருக்கிறேன், அப்புறம் வந்து அனுபவ கட்டுரைகள் எழுதியிருக்கிறேன். எல்லா வடிவில் எழுதினாலும் நாவல்ங்கிற வடிவம் கொடுக்கக்கூடிய சுதந்திரமும் விரிவும் மற்ற வடிவங்கள் கொடுக்கறதில்ல. நாவலில் கவித்துவமாகவும் எழுத முடியும், கட்டுரையாகவும் எழுத முடியும், அனுபவங்களை எழுத முடியும், உணர்ச்சிகரமாக எழுத முடியும். எல்லாத்துக்கும் நாவல் இருக்குது. அதனால் அதிகம் நாவல்ங்கிற வடிவில் தான் எனக்கு பெரும் ஈடுபாடு இருக்குது.
சார், இப்போது ஒரு ஒரு நாவலை பற்றி நான் கேட்கலான்னு இருக்கேன். ஏழாம் உலகம், இந்த இந்த நாவலை வச்சு தான் தமிழில் நான் கடவுள் திரைப்படம் வந்து தேசிய விருது அதுக்கு கிடைச்சது. இந்த நாவல் உருவாக்க என்ன இன்ஸ்பிரேஷன் சார்?
அது என்னுடைய துறவியாக நான் அலைந்த காலகட்டத்தில் ரெண்டு ஊர்களில் இருந்திருக்கேன். ஒன்று திருவண்ணாமலை கொஞ்ச நாள் இருந்தேன், பழனியில் கொஞ்ச நாள் இருந்தேன். பழனியில் இருந்தபோது இந்த பிச்சைக்காரருடைய உலகம் கூட ரொம்ப நெருக்கமான ஒரு தொடர்பு ஏற்படுது. பிச்சைக்காரருடைய உலகம் நீண்ட நாளுக்கு பிறகு ஒரு முறை பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது அந்த பிச்சைக்கார உலகத்தை சேர்ந்த ரெண்டு பேருடைய நினைவு வருது எனக்கு. ஒருத்தர் ராமப்பன் அந்த கேரக்டர், ஒருத்தர் ஒரு குய்யன் ஒரு கேரக்டர். ரெண்டும் நினைவு வந்த உடனே ஒரு மாதிரி வந்து ஒரு பழைய நினைவுகளுடைய ஒரு அழுத்தமும் ஏதோ ஒன்று உருவாகுது. என்ன காரணம் இப்போ தெரியல. ரோடோரம் பார்த்த ஒரு பிச்சைக்காரனை பார்த்து தான் ராமப்பனை நினைவுக்கு போயிருப்பேன். அவரோட ஒரிஜினல் பேர் திம்மப்பன், நாவலில் ராமப்பன் மாற்றிருப்பேன். அதை வந்து உடனடியாக நான் வீடுக்கு திரும்பி உடனடியாக எழுத ஆரம்பித்து ஒரு வாரத்தில் அந்த நாவலை எழுதி முடிக்கிறேன். ஏழாம் உலகம்னு பேர். உடனடி எழுதி முடிச்ச ஒரு அஞ்சு நாட்களுக்குள்ளே அச்சாகி புத்தகங்காட்சியில் விற்கவும் வந்துருச்சு. தமிழில் ரொம்ப புகழ்பெற்ற நாவல். இப்போ ஆங்கிலத்தில் த அபிஸ்ங்கிற பேரில் மொழிபெயர்க்கப்பட்டு இப்போ வெளிவந்து ரொம்ப பெரிய அளவில் வெற்றி பெற்று வா வாசிக்கப்பட்டு கொண்டிருக்கு. த அபிஸ், அந்த ஜகர்நாட்னு ஒரு பதிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இது ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லை, ஒரு கேள்வி அதில் இருக்குது. இப்போது பிச்சைக்காரருடைய உலகம்தான் அடித்தள மக்கள்னு கூட சொல்ல முடியாது. அது கீழே மக்களாகவே அவங்க இல்லை, மிருகங்கள் மாதிரி தான் வாழ்றாங்க, விற்கப்பட்டு வாங்கப்படுறாங்க. ஆனால் அங்கும் மனிதர்களாக தான் இருக்கிறாங்க. ஸ்பிரிச்சுவாலிட்டி, ஆன்மீகம் இருக்குது, அங்கேயும் வந்து உறவுகள் இருக்குது, மனிதாபிமானம் இருக்குது, நெகிழ்வுகள் இருக்குது, வன்முறை இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ மனிதனுடைய லிட்மஸ் டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு இலையை வந்து ஆசிட்டில் போட்டு எடுத்தால் அது என்ன நிறம் மாறுது, அது அந்த மாதிரி மனிதனை ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்கக்கூடியது. இவ்வளவு கீழ்நிலையிலே மனிதன் என்னவா இருக்கான், ஆ அந்த டார்க்னஸ்லேயும் மனிதன் என்னவா இருக்கான்.
ஒரு டார்க் வேர்ல்டு.
அந்த நாவல் வந்து பிச்சைக்காரருடைய பற்றின அனுதாபத்தை உருவாக்கக்கூடிய நாவல் இல்லை, பிச்சாவோட வாழ்க்கையோட கொடுமைகளை சொல்லக்கூடிய நாவல் கிடையாது. அது வந்து ஒரு சென்டிமெண்டல் நாவல் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் சிரித்துக்கிட்டே படிக்க வேண்டிய நாவல் அது. ஒரு ஹியூமர் இருந்துக்கிட்டே இருக்கும் அதில்.
ஓகே,
அங்கும் அப்புறம் முடியும்போது மிகுந்த ப்ளசன்னஸோட மிகுந்த மனநிறைவோட முடியக்கூடிய நாவலாக தான் அது இருக்குது.
கண்டிப்பாக அந்த திரைப்படத்தை, நான் கடவுள் திரைப்படத்தை பார்க்கும்போது அது திரைப்படமாக இல்லை, அவர்களோட வாழ்க்கையாக இருந்தது, ரொம்பவே இயல்பாக இருந்ததுன்னு சொல்லலாம். சார், உங்களோட பார்வையில் இன்றைய இலக்கிய சூழலில் நாவலுக்கான இடம் என்ன சார்?
எல்லா இலக்கிய சூழல்லையுமே நாவல் தான் ப்ரைமரி ஆர்ட்டாக இருக்க முடியும். அதிகமாக பார்க்கப்படக்கூடிய ஊடகம் சினிமாவாக தான் இருக்கும். ஆனால் நாவலுடைய இடத்தை சினிமாவோ வேறு எந்த கலையுமோ ரீப்ளேஸ் பண்ண முடியாது. ஏனென்றால் சென்ற காலத்தில் காவியம் எந்த இடத்துல இருந்ததோ அந்த இடத்துல தான் இன்றைக்கி நாவல் இருக்குது. சென்ற காலத்தில் காவியம் எழுதாதவனை வந்து மகாகவின்னு சொல்லவே மாட்டாங்க. இந்த காலத்தில் நாவல் தான். போரிஸ் பாஸ்டர்னாக் சொன்னார், இருபதாம் நூற்றாண்டில் கவிஞன் எழுத வேண்டியதே நாவல் தான் அப்படின்னார். என்ன காரணம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையோட எல்லா பக்கங்களையுமே முந்நூற்றி அறுபது டிகிரி சுற்றி பார்க்கணுன்னா அதுக்கு நாவல் தான் முடியும்.
கண்டிப்பாக
மூன்று மணி நேரம் ஓடக்கூடிய ஒரு சினிமா அதை வந்து வேறு ஒரு பார்வை முன்வைக்கும், ஒரு ஃப்ளாஷை முன்வைக்கும். சிறுகதை ஒரு ஃப்ளாஷை முன்வைக்கும். அப்போ ஒன்றுக்கொன்று மறுக்கக்கூடிய தரப்புகள் இருக்குது. இப்போ மகாபாரதம் ஒரு காவியம் எடுத்துக்கிட்டால் இது சரி, அது சரி, அது சரி, எல்லா சரிகளையும் சொல்லும் அது. அப்படி எல்லா பார்வைகளையும் முன்வைக்கிறது இருக்குது, ஆல் டைமென்ஷன் முன்வைக்கிறது.
ஆல் டைமென்ஷன்ஸ்.
சார், உங்களுடைய பார்வையில் சினிமா மற்றும் இலக்கியம் எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? அதே போல் கிரியேட்டிவ் ரைட்டிங் இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சினிமா என்பது வந்து இன்றைக்கு ஒரு ஒரு பொது கலையாக தான் இருக்குது. அதாவது சினிமா இன்றைக்கு ஒரு கேளிக்கை கலையாகத்தான் இருக்குது. ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் வரைக்கும் கூட கலைப்படம் வணிகப்படங்கிற ஒரு பிரிவினை இருந்தது. கலைப்படம் என்பது பொறுமையாக அதை உட்கார்ந்து பார்க்கக்கூடியவர்களுக்காக எடுக்கப்பட்ட படம். இப்போது அடூர் கோபாலகிருஷ்ணனுடைய படமோ, கிரீஷ் காசரவள்ளி படமோ, அந்த மாதிரியான ஒரு ஒரு இயக்கம் இங்கே இருந்தது. அந்த படங்களை நீங்கள் பேஷண்டாக தான் பார்க்க முடியும். அதில் ஒன்றுமே நடக்காது, விஷுவலாக மெதுவாக போகும். அந்த படங்களில் ஒரு வாழ்க்கையை சொல்ல முடிந்தது. இன்றைக்கி அந்த இயக்கமே இல்லை. அந்த இயக்குநர்கள் எல்லாருமே இன்றைக்கி படம் எடுக்கிற நிப்பாட்டிட்டாங்க. அவன் யாரும் அடூரெல்லாம் இப்போ படம் எடுக்கிற எல்லாரும் இப்போ அந்த அதுக்கு அடுத்த தலைமுறை உருவாகி வரவும் இல்லை. இந்த கமர்ஷியல் படம் என்பது அதனுடைய பல வெர்ஷனோட இன்னைக்கு உலகம் முழுக்க வந்திருக்கு. இன்றைக்கி சீரியஸ் படம் பார்க்குறேன்னு சொல்லக்கூடியவங்க கூட ஒரு வகையில் கமர்ஷியல் படம் தான் பார்க்குறாங்க, இம்பேஷண்ட்டாக பார்க்குறாங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அந்த படம் உள்ளே இருக்கலைன்னா விட்டுடுறாங்க. அப்புறம் அந்த படம் பரபரப்பாக போகணும், ட்விஸ்ட் இருக்கணும், இன்டென்ஸாக இருக்கணும், டீப்பாக இருக்கணும், அது மாதிரிலாம் பார்க்குறாங்க. பழைய கலைப்படங்களுடைய காலம் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி அது இல்லை. கலைப்படங்களுக்காக நடத்தப்பட்ட மாபெரும் திரைவிழாக்கள் இருந்தது. கார்லேவாரி, கேன்ஸ், டோக்கியோ, அங்கே எல்லாமே இப்போ வணிக படங்களை தான் போட்டுட்ருக்காங்க. இது ஒரு ஒரு அலை. அந்த சினிமாங்கிறது வேற ஒரு இடத்துக்கு இன்றைக்கி போயிடுச்சு. அது இன்றைக்கு சினிமா மேலே என்ன மாதிரியான ஆட்களுக்கு பெரிய அது வாழ்க்கையை சொல்லுங்கிற நம்பிக்கையெல்லாம் கிடையாது. அது ஒரு வகையான ஹை லெவல் என்டர்டெயின்மெண்ட்டு தான், டெக்னிக்கல் என்டர்டெயின்மெண்ட் தான். இலக்கியம் என்பது அப்படி கிடையாது. இலக்கியத்துலேயுமே இன்றைக்கு வணிக இலக்கியத்துக்கு உலகளாவிய கிடைக்கக்கூடிய இடம் இலக்கியத்துக்கு கிடையாது. ஏன்னா விற்பனையை வைத்து தான் இன்றைக்கு இலக்கியம் மதிப்பிடப்படுது. ஒரு புக்கு விற்கலைன்னா யாரும் அதை படிக்கிறது இல்லை. ஆனால் ஒரு தரமான இலக்கியம் அவ்வளோ விற்க முடியாது. தரமான இலக்கியம் தரமான வாசகர் தான் போக முடியும். தரமான வாசகர் எண்ணிக்கையில் குறைவாக தான் இருப்பாங்க. அது உலகம் புகழ்பெற்ற மாஸ்டர்ஸ் எல்லாமே கம்மியாக விற்கக்கூடிய எழுத்தாளர் தான். ஆனால் இன்றைக்கு கம்மியாக விற்று அவனை பற்றி ஒரு ரிவ்யூ கூட வராது. அதான் இன்றைக்கி இலக்கியத்தில் இருக்கக்கூடிய சூழல் இருந்தாலும் விற்பனை பற்றி கவலையே படாமல் இலக்கியத்தில் தொடர்ந்து மாஸ்டர் பீசஸ் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இலக்கியத்திற்கு இன்வெஸ்ட்மெண்ட் பெருசாக தேவையில்லை. ஆக ஒரே காலத்தில் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஒரு நாவல் எழுதலாம், எங்கேயோ யாரோ படிப்பாங்க, ஆக அது வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆக இலக்கியம் என்பது இன்றைக்கு இந்த மக்களுடைய வாழ்க்கையை ஏதோ வகையில் நீங்கள் விசாரணை பண்ணணுன்னா, அதை படிக்கணுன்னா, அதை ஆராய்ச்சி பண்ணணுன்னா இலக்கியம் தான் ஒரே வடிவமாக இருக்குது.
சார், எழுத்துத்துறை அன்று இன்று எப்படி இருக்குது? உங்களுடைய சக எழுத்தாளர்கள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
எழுத்துத்துறை அன்றைக்கு இன்றைக்குன்னா அப்போது பல பழைய தலைமுறையில் தமிழ்நாட்டில் வணிக வாசிப்பு பெரிய அளவில் இருந்தது. வணிகன்னா பொழுதுபோக்குக்கான வாசிப்பு. சுஜாதா, பாலகுமாரன், இந்துமதி, சிவசங்கரி, இப்படி ஒரு பெரிய உலகம் இருந்தது. அவங்கள லட்சக்கணக்கான ஆள்கள் படித்து கொண்டிருந்தாங்க. இலக்கியம் என்பது அன்னைக்கு நான் எழுத வரும்போது முந்நூறு பிரதிகள் அச்சிடக்கூடிய சிட்டு சிட்டு எல்லாம் அடிச்சு ஐநூறு பேர் தான் தமிழ்நாட்டில் இலக்கியம் படிச்சுட்டு இருந்தாங்க. ஐநூறு பேருக்கு வாசகர்களே கிடையாது. அதில் தான் சுந்தர ராமசாமியோ, பிரமிளோ, புதுமைப்பித்தனோ, லாசா ராமாமிர்தமோ அங்கே தான் படிக்கப்பட்டாங்க. இப்போ அந்த நிலைமை மாறிடுச்சு. இப்போ அந்த வணிக இலக்கியம்ங்கிறது சுத்தமாக இல்லை. ஏன்னா வார இதழ்களில் தொடர்கதைகள் இப்போ போடுறதில்லை. பொழுதுபோக்குக்காக புத்தகம் படிச்சுட்டு இருந்தாங்கெல்லாம் பொழுதுபோக்காக டிவி தான் பார்க்குறாங்க இன்றைக்கி, அல்லது ஓடிடி பிளாட்ஃபார்ம் பார்க்குறாங்க. பொழுதுபோக்காக இன்றைக்கி யாரும் படிக்கிறதில்லை. தீவிரமான வாசிப்பு இருக்கு இல்லையா, அந்த ஐநூறு காப்பிலேருந்து இப்போ ஒரு ஐயாயிரம் வாசகர்களாக அது மாதிரி இருக்கு, அல்ல ஐம்பதாயிரம் வாசகம். எனக்கெல்லாம் ஒரு ஒரு லட்சம் வாசகர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லலாம் தமிழ்நாட்டில். யோசித்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னிரெண்டு கோடி தமிழர்களில் ஒரு லட்சம் பேர் தான் இருக்காங்க. ஆனால் அதுவே ஐநூறு பேர்லேருந்து ஒரு லட்சங்கிறது ஒரு பெரிய வளர்ச்சி.
கண்டிப்பாக சார்,
இந்த மாற்றம் இங்கே நடந்திருக்கு. ஆனால் இதுவே மிக சின்ன அளவில் தான் படிக்கப்படுது. தமிழ்நாட்டில் ஒரு பத்தாயிரத்தில் ஒருவருக்கு தான் இலக்கியம் என்று ஒன்று இருக்குங்க தகவலே தெரியும். ஏதேனும் ஒரு புத்தகத்தை வாங்கி படிக்கக்கூடியவங்க தமிழ்நாட்டில் ஒரு பத்தாயிரத்தில் இருபதாயிரத்தில் ஒருத்தர் மட்டும்தான்.
ஒருத்தர் தான்.
ஆமாம், ஒரு கிராமத்தில் ஒருத்தர் இருந்தாலும் அதிசயம்தான். ஒரு மாவட்டத்துக்கே ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் பேர் இருப்பாங்க. இவ்வளவுதான் தமிழ்நாட்டில் இலக்கியம் இருக்குது. ஆனாலும் இந்த வளர்ச்சி என்பது ஒரு முக்கியமான பெரிய வளர்ச்சி. ஏன்னா முந்தின தலைமுறையோட விட்டு பார்க்கும்போது பிரம்மாண்டமான வளர்ச்சின்னு சொல்லலாம்.
ஓகே சார், நிகழ்ச்சியோட இறுதிக்கு வந்தாச்சு. இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய படைப்புகளை பற்றி சொல்லுங்கள். என்னென்ன ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணிட்டுருக்கீங்க, திரைப்பட ப்ராஜெக்ட் என்னென்ன கமிட் ஆயிருக்கீங்க, அண்டு யங் ரைட்டர்ஸ்க்கு, இளம் தலைமுறை எழுத்தாளர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க சார்?
திரைப்படத்துறையில் இப்போ பொன்னியின் செல்வனுக்கு பிறகு அடுத்து உடனடியாக வரப்போகிறது வந்து சங்கர் இயக்கக்கூடிய இந்தியன் டூ வரப்போகுது. அதுக்கு அடுத்து வந்து மித்ரன் ஜவஹர் இயக்கத்தில் மாதவன் நடிக்கக்கூடிய ஒரு படம் இப்போ படப்பிடிப்பு தொடங்க போகுது. அதற்கு பிறகு ஒன்று ரெண்டு படங்கள் ஒப்பந்தங்கள் ஆகிருக்கு, எழுதிட்டு இருக்கோம். அது முறையான அவங்க அறிவிப்பு வர்றதுக்கு முன்னாடி நான் சொல்ல சரியாக இருக்கேன். நாவல் அப்படின்னா வந்து நான் எழுதும்போது இப்போது ஒரு நாவல் அரசி அப்படின்னு ஒரு நாவல் எழுதிட்டு இருக்கேன், அது இப்போ வரும். அசோகவனம் அப்படின்னு ஒரு நாவல் கொஞ்ச நாளாக எழுதி முடிக்கப்படாமல் இருக்குது, அது வெளிவரும். இதுதான் என்னுடைய இலக்கிய முயற்சிகள்னு சொல்லலாம். இளம் வாசகர்களுக்கு அல்ல இளம் எழுத்தாளர்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, வாசகர்களை பொறுத்தளவில் தொடர்ந்து படிக்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம். அந்த இன்டென்ஸ் ரீடிங்கிறது இன்றைக்கு ரொம்ப குறைஞ்சிட்ருக்கு. நீங்கள் செல்ஃபோன் பார்க்காம மெயில் வாட்ஸ்அப்போ மெயிலோ செக் பண்ணாமல் தொடர்ச்சியாக எவ்வளோ நேரம் ஒரு விஷயத்தை கவனிக்கிறீங்க, படிக்கிறீங்க, நீங்களே செக் பண்ணுங்கள். நாற்பது நிமிஷத்துக்கு கம்மியாக நீங்கள் செல்ஃபோன் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் எதையுமே உள்வாங்கிக்கலைன்னு அர்த்தம். அது நேரத்தை வீணடிக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம், நீங்கள் கவனிச்சிட்டு இருக்கீங்கன்னா இல்லை, நீங்கள் நாற்பது நிமிஷமாக தொடர்ந்து ஒரு விஷயத்தை படிச்சிங்கன்னா தான் உண்மையில நீங்கள் படிக்கிறீங்க. அந்த மாதிரியான ஒரு டீப்பான ரீடிங் இருந்தால் தான் உண்மையிலே படிப்பு நடக்கும். அப்படி தான் உலகம் முழுக்க திறமையல் திறமைசாலி உருவாகுறாங்க. நாம் இந்தியர்கள் தான் மிக அதிகமாக நேரத்தை இந்த செல்ஃபோன் மாதிரி விஷயங்களை வீணடிச்சிட்டு இருக்கோம். இதுதான் இந்த இன்டென்ஸ் ரீடிங். உங்களுக்கு எந்த துறையாக இருந்தாலும், இலக்கியமாக இருந்தாலும் தொழில்நுட்பமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் இந்த தீவிரமான ரீடிங் இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். எழுத்தாளர்களை பொறுத்தளவில் சொல்ல வேண்டிய ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் எழுத்து வழியாக ஒருத்தனுக்கு புகழோ உடனடியாக பணமோ வரப்போகிறதில்லை. அதுக்காக இலக்கத்தோடு ஒருத்தர் எழுத வந்தான்னா தீவிரமான எழுத்துக்குள்ளே வர முடியாது, சீக்கிரமே ஏமாற்றத்தை அடைய முடியும். ஆகவே பொருளியல் வாழ்க்கைக்கு ஒரு ஒரு தொழிலை, ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ளதாமே. எழுத்து என்பது ஒரு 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 ப்ரைவேட் ட்ரீமாக, ஒரு அந்தரங்க கனவுலகமாக வச்சுக்கணும். ஆனால் ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகள் தீவிரமாக நீங்கள் அதில் பங்களிப்பாற்றினீங்கன்னா, பணியாற்றினீங்கன்னா உறுதியாக அதனுடைய ரிவார்ட், அதனுடைய பலன் உங்களுக்கு உண்டு. ஏன்னா அப்படி ஒருத்தர் கூட அப்படி இருபது ஆண்டுகள் பணியாற்றினாங்க, இருபது ஆண்டுகள் வாசித்து இருபது ஆண்டுகள் எழுதி கவனிக்கப்படாமல் அங்கீகரிக்கப்படாம போன ஒரு ஆள் கூட என்னுடைய நினைவில் இல்லை. ஆகவே இலக்கியத்தை நம்புங்க. எந்த தெய்வமும் நம்பினாரை கைவிடுவதில்லை. இலக்கியம் ஒரு தெய்வம்தான்.
நல்ல ஒரு கருத்து சொன்னீங்க, நல்ல ஒரு அறிவுரையை சொன்னீங்க சார். உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. உங்கள் பிஸி ஷெடியூலில் உங்கள் நேரத்தை ஒதுக்கி நம்ம நம் விருந்தினர் நிகழ்ச்சிக்கு வந்ததுக்காக PODHIGAI சார்பாக நன்றி சார்.